Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன சொல்கிற, நம்மளோட விஜய்க்கும் ரஞ்சிதத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாங்க. இது எப்படி நடந்துச்சுன்ற அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை நாங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி ஆடுறேன். சரி ஓகே, வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜய் மல்லி வீட்டுக்கு போயிட்டு மல்லி அங்கே விஜயை பிடிச்சி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வீட்டுக்கு வந்த விஜய் கிட்ட எல்லாரும் நோண்டி நோண்டி கேட்க, இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாரு. வெண்பா குட்டி மல்லி அம்மா வரமாட்டாங்களா அவர் கேட்க, அதுக்கு அவர் இனிமேல் மல்லி அம்மா இல்லையம்மா என்ன சொல்லியிருந்தேன்னா நான் டாடாவே இருக்க மாட்டேன் அப்படி கத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இதுக்கு மேலே என்ன இன்னும் பண்ண முடியாது, இனி ரஞ்சிதா தான் மல்லிக்கு இது வெண்பாவுக்கு இன்னொரு அம்மா, ரஞ்சிதா தான் கல்யாணம் பண்ண என்கிட்ட ஒரு வழி இல்லைன்னு சொல்ல, ரஞ்சிதத்துக்கு ஒரே ஆனந்தம். ஐயோ அந்த சந்தோஷத்தை சொல்லுமே, அப்படியே அவள் பட்டாம்பூச்சி பறக்குதுங்க அவங்க மனசில். ரஞ்சிதத்தையும் நான் ஒன்றும் குறை சொல்ல முடியாதுங்க, அவங்களும் நல்ல பொண்ணு தான். என்னென்னா அவங்களுக்கு விஜய் கல்யாணம் பண்ணிக்கின்றது தான் ஒரு ஆசை. மற்றபடி அவங்க கேரக்டர்லாம் நல்ல கேரக்டர் தாங்க, அவங்கள குறை சொல்ல முடியாது. இவங்க கிடைக்கலன்ற அந்த கோபம் வெறி இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதே விஜயை கல்யாணம் பண்ணியிருந்தா வெண்பாவை நல்லா தான் பார்த்துருப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கலன்ற கோபத்தினால தான் மல்லி மேலே அவ்வளோ வெறுப்பு. இந்த சீரியல் ஃபுல்லாக அவங்கள வில்லியாக காட்டிட்டாங்க. ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை நண்பர்களே, அவங்களுக்கு ஒரே ஆனந்தம். இது பக்கம் இந்த குண்டு பாட்டிக்கு பேரானந்தம். என்னடா சொல்கிற ரஞ்சிதாவா அப்படின்னு ஒரே ஆனந்தத்தில் அப்படியே ஜான்ஸ் ஆடுறாங்க, சந்தோஷத்தை குதிக்கிறாங்க. விஜய் மட்டும் மூட் அவுட்டில் இருக்காங்க, என்ன பண்ணுன்னு தெரியல. அப்புறம் விஜயோட மாமா, என் பொண்ணா மாப்பிள்ள ரொம்ப நன்றி மாப்பிள்ள அப்படின்னு ஒரே சந்தோஷத்தில் குதிக்கிறார் அவர் ஒரு பக்கம். ஏன்னா நம்ம விஜய் வந்து முடியவே முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்துக்காக இத்தனை வருஷம் போராடி இப்போ வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அரவிந்த் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மல்லி வீட்டில் போய் மல்லியை கூப்பிட்டுருக்காரு. எதுக்குடான்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டியை பார்க்கறதுக்காக இங்கே வர்றதுக்காக. விஜயோட இந்த முடிவு தோத்துருமா ஜெயிச்சிருமா அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா அரவிந்த் வந்து நம்ம மல்லியை இங்கே தான் கூப்பிட்டு வர போகிறாரு. அப்படி கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வேளை மல்லி வந்ததுனால ரஞ்சிதத்தை வேணான்னு சொல்லிடுவாரோ அப்படின்ற ஒரு சின்ன தயக்கம் எனக்கு இருக்குங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரஞ்சிதாவை வேணான்னு சொல்ல வேணாங்க. நம்ம விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான், வெண்பாவுக்கு நல்லா அம்மாவை தான் இருப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா நடுவில் மல்லின்ற ஒரு கேரக்டர் உள்ள என்ட்ரு கொடுத்ததுனால மட்டும்தான் வெண்பா வில்லி, இது ரஞ்சிதா வில்லி ஆகிட்டாங்க. மற்றபடி அவங்களும் நல்ல கேரக்டர் தாங்க. ஸோ நண்பர்களே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? மறக்காமல் நான் பேசுறதுல ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், அது எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. உடனே என்னால் மாற்றிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன், அப்புறம் மாற்றிப்பேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப பனிங்க. என் தம்பி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தூக்கம் வருதுன்னு உட்காந்துட்டு இருக்கான். ஸோ இந்த வீடியோ தான் லாஸ்ட் வீடியோ. இதை முடிச்சுட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா பனி கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குங்க. நைட்டு 11 மணிக்கு மழை வரும் அப்படின்ற மாதிரி வெதர் இதில் போட்டிருக்கான். அதனால் பாதுகாப்பாக நான் வீட்டுக்கு போகிறது ரொம்ப முக்கியம். நன்றி, டாடா, சி, பாய்.